உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் பேரறிவாளன். தேட்டரில் யார் படம் ஒன்றாலும் அங்கே ஹீரோ நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அரசியலில் யார் ஆதிக்கம் செலுத்தினாலோ இல்லை யார் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலோ அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சை கேட்காம நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி செயற்பாட்டு வரைவை படிக்காமல் யாரும் அரசியல் செய்ய முடியாது அப்படின்ற நிலையை அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்காரு. அதுக்கு நம்ம பல உதாரணங்களை மேற்கோள் காட்டி நம்ம பேசலாம். நேற்று தினம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருச்சியில் ஒரு திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. அந்த திட்டத்துடைய பேர் என்ன தெரியுமா? அன்புச்சோலை அப்படின்றது அந்த திட்டத்துடைய பேர். இங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த திட்டத்துடைய நோக்கம் என்னன்னா முதியோர்களை, பெற்றோர்களை, அதாவது பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களை அரவணைப்பது தான் இந்த திட்டத்துடைய நோக்கம். 2016லயே நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி செயற்பாட்டு வரைவில் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த திட்டத்தை கொடுத்திருப்பார். அதில் 159வது பக்கத்தில் போய் பாருங்க, அன்புச்சோலை அப்படின்ற ஒரு தனி ஒரு தலைப்பில் வந்து சில திட்டங்களை அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சிருப்பார். அதில் பெற்றோர்களை நேசிக்காதவன் மற்றவர்களை எப்படி நேசிப்பான், தாயை நேசிக்காதவன் தாய் மண்ணை எப்படி நேசிப்பான் அப்படின்னு கேட்டு ஆதரவற்ற முதியோர்களுக்காக அன்புச்சோலை அமைக்கப்படும் அப்படின்னும், அங்கு அவர்களுக்கு மருத்துவ வசதிகளுடன் கூடிய அனைத்து ஏற்பாடுகளும் அளிக்கப்படும், விரும்புபவர்கள் வேண்டிய வேலைகளை செய்யலாம், வேண்டாம் என்பவர்கள் ஓய்விலேயே இருக்கலாம், முதியோர்களின் அனுபவங்களை இளைய தலைமுறைக்கு கடத்த வேண்டி மாதம் ஒரு முறை சிறார்களுக்கு கதை சொல்லும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படும், இதுவரை கைவிடப்பட்ட முதியோர்களை அரசு கவனித்துக் கொள்ளும், இனிவரும் காலத்தில் பெற்றோர்களை கைவிடும் பிள்ளைகளுக்கு குடும்ப அட்டை, அடையாள அட்டை, மின் இணைப்பு உள்ளிட்ட அனைத்து உரிமைகளும் அரசு சலுகைகளும் அளிக்கப்படாது, முதியோர்களுக்கு மாதம் 2500 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் பல திட்டங்களை அறிவிச்சிருப்பாரு, கொடுத்திருப்பாரு. பல மேடைகள்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த அன்பு சோலையை பற்றி பேசியிருப்பார். நீங்களாம் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க இணையதளத்தில் போய் தட்டி பாருங்க, இப்போ வரையும் இருக்கும். நாம் தமிழர் கட்சியுடைய அதிகாரப்பூர்வ வலையொலி பக்கம் இருக்கும். அந்த அதிகாரப்பூர்வ வலையொலியில் போய் பாருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் இந்த அன்பு சோலையை பற்றி அவர் தெளிவாக பேசியிருப்பார். இந்த விடயங்களை மட்டும் ஸ்டாலின் அவர்கள் காப்பி அடிக்கல. அதுவும் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த எல்லா விடயத்தையும் வந்து இவங்க அன்பு சோலை அப்படின்னு சொல்லி செயல்படுத்துறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஒரு சில திட்டங்களை வந்து எடுத்துக்கிட்டு அன்பு சோலைன்னு பேரை வச்சுக்கிட்டு தேர்தல் நெருங்குதுல, அதனால பாருங்க நாங்கள் எப்படிப்பட்ட திட்டத்தெல்லாம் கொண்டு வரோம்னு பாருங்கன்னு அப்படின்னு மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன பண்றாங்க, இப்படிப்பட்ட திட்டங்களை அறிவிச்சு வாக்குகளை வாங்கணும் அப்படின்றதுக்காக இயங்கிக்கு இருக்கிறாங்க. உளமாற இவங்க அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதெல்லாம் வந்து அந்த அன்பு சோலையில கொண்டு வந்தாங்கன்னா திட்டம் செயல்படும், திட்டம் வந்து வெற்றிகரமாக இருக்கும். ஆனால் இவங்க வந்து ஒப்புக்கு செய்கிறதுனால அந்த திட்டம் வந்து முழுமையாக வெற்றி அடையாது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இது மட்டும் கிடையாது, இது அன்புச்சோலை, அறிவுச்சோலை அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய ஆட்சி செயற்பாட்டு வரைவில் கொடுத்திருப்பார். அந்த ஆட்சி செயற்பாட்டு வரைவில் அந்த அறிவுச்சோலையின் கீழே வந்து ஒரு திட்டத்தை அவர் சொல்லியிருப்பார். அரும்பு மொட்டு மலர் அப்படின்ற அந்த திட்டத்தை பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் சில இதை கொடுத்துருப்பாரு. அதை சிலதை மட்டும் வாசிக்கிறோம் பாருங்க. நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி செயற்பாட்டு வரைவில் போய் எடுத்து பாருங்க, 85வது பக்கம். அதில் 3 வயதில் அரும்பு என்ற வகுப்பில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். அடுத்து மொட்டு மலர் என அடுத்தடுத்த வகுப்பில் பயிற்றுவிக்கப்படுவார்கள். இந்த வகுப்புகளில் விளையாட்டு, ஓவியம் வரைதல், நீதி கதைகள், இசையை கேட்டல், பாட்டு பாடுதல் ஆகியவை எளிய முறையில் பயிற்றுவிக்கப்படும். விளையாட்டு பூங்கா, சுற்றுலா தலங்களுக்கு அழைத்து சென்று ஒவ்வொன்றையும் விளக்கி பயிற்றுவிப்பார்கள். அரும்பு மொட்டு மலர் வகுப்புகளுக்கு பெண் ஆசிரியர்கள் மட்டுமே நியமிக்கப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த அரும்பு மொட்டு மலர் இந்த திட்டத்தில் வந்து பிள்ளைகளை பற்றி தான், குழந்தைகளை பற்றி தான் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் படிப்பாங்க. அந்த பிள்ளைகள் படிக்காது, மாறாக அந்த பிள்ளைகளை பற்றி, அந்த பிள்ளைகளுக்கு எதில் ஆர்வம் இருக்குது அப்படின்றதுக்காக ஆசிரியர்களும் பெற்றோர்களும் என்ன பண்ணுவாங்க, அந்த பிள்ளைகளை பற்றி தெரிந்து கொள்வார்கள், அந்த பிள்ளைகளை படிப்பாங்க, கவனிப்பாங்க அப்படின்னும் அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக ஆட்சி செயற்பாட்டு வரைவில் கொடுத்துருப்பாரு. இதை வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டின் பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணுறாங்க, அரும்பு மொட்டு மலர் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்துக்கு பேர் வைக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சு, அவருடைய அந்த ஆட்சி செயற்பாட்டு வரைவு எந்த அளவு இந்த திமுக அரசை வந்து கவனிச்சுக்கிருக்கு, எந்த அளவு இந்த அரசு வந்து கவனிச்சுக்கிருக்காங்க அப்படின்றது இது வந்து தெரியுது. அது மட்டும் இல்லாமல் சில பேர் பேசுவாங்க, 200 ரூபாய்க்கு ட்வீட் போடக்கூடியவங்க, 200 ரூபாய்க்கு வாயை வாடகைக்கு விடக்கூடியவங்க ஆனால் சீமான் அவர்களை நக்கல் பண்ணுவாங்க, நையாண்டி பண்ணுவாங்க. ஆனால் மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும், ஆனால் சீமான் அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய இந்த திட்டத்தெல்லாம் செயல்படுத்தினா தமிழ்நாடு எந்த அளவு மாறும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்படி 200 ரூபா வாங்கிட்டு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கூட நல்லாவே தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, ஆனால் சீமான் அவர்களை வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் சாத்தியப்படுமா, அவர் பேசுறதெல்லாம் வந்து சாத்தியப்படுமா, சாத்தியப்படுத்த முடியுமா அப்படி இப்படின்னு கேலி கிண்டல் பண்ணுவாங்க. இது மட்டும் கிடையாது, இந்த திமுக மட்டும் கிடையாது, இந்த திமுக இப்போ தேர்தலுக்காக செய்யக்கூடிய பல விடயங்களை எடுத்து பார்க்கும்போது இதுக்கு எதுக்கடா நீங்கள் வெள்ளையும் சொல்லையும் அடையிறீங்க அப்படின்னு தான் கேட்க தோணும். அப்படி என்ன தானே கேட்குறீங்க? இன்னைக்கு திமுக இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி ஒரு வேலை திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்களே, அதாவது தமிழ்நாட்டின் மொழி மண் மானம் காக்க இணைவீர் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி விளம்பரங்கள்லாம் பண்ணுறாங்களே, இந்த மொழி மண் மானம் காக்க இதெல்லாம் இங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல. நாம் தமிழர் கட்சியுடைய எந்த ஒரு நிகழ்வும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியினர் உறுதிமொழி எடுப்பாங்க. அதுல நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியுடைய உறுதிமொழி எடுப்பாங்க. அந்த மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்கன்றதை பிட்டடிச்சு காப்பி அடிச்சு இன்னைக்கு திமுக என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டின் மொழி மண் மானம் காக்க இணைவீர் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு விளம்பரம் பண்ணிக்கிருக்காங்க. சரி, நாம் தமிழர் கட்சி மொழி காக்க இனம் காக்க அப்படின்ற அந்த வார்த்தையும் பயன்படுத்துவாங்களே, திமுக ஏன் இந்த இனம் காக்க அப்படின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தலை? ஏன்னா திமுகவுக்கு நல்லாவே தெரியும், அவங்க வந்து இந்த இனத்தெல்லாம் மண்ணையும் காக்க மாட்டாங்க, மொழியும் காக்க மாட்டாங்க, இனத்தையும் காக்க மாட்டாங்க, மானத்தையும் காக்க மாட்டாங்க. இந்த திமுக ஆட்சியில் எது இருக்கு? மண் இருக்கா? இல்லை. மண் வந்து லாரி லாரியாக திருடிட்டு போறாங்க. நேற்று தினம் கூட நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த கோயம்புத்தூர்ல பெரியநாயக்கன்பாளையம் பகுதியில் வந்து கட்டாஞ்சி மலை அடிவாரத்தில் வந்து மண் அள்ளிட்டு போறாங்க, மண் திருட்டு நடைபெற்று இருக்கு அப்படின்னு சொல்லி 100 பேர் கொடியை பிடிச்சிட்டு போராட்டம் பண்ணாங்க. அந்த திமுக அரசு இந்த காவல்துறையினர் வந்து அனுமதி கொடுக்காம தடையை மீறி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இந்த லட்சணத்துல தான் தமிழ்நாடு முழுமைக்கும் வந்து சமூக ஆர்வலர்கள் போராட்டம் பண்ணிட்டு வராங்க. மணல் கொள்ளை என்பது சர்வசாதாரணமாக நடைபெற்று வருது. இன்னும் சொல்லப்போனா ஏன் இன்னைக்கு வந்து முன்னாள் அமைச்சரா இன்னைக்கு சிறைக்கு போயிட்டு வந்த செந்தில் பாலாஜி அவர்களே அறிவிச்சாரா இல்லையா? ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி திமுக ஆட்சியில 11 மணிக்கு ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்பாரு, நீங்க 11:05க்கு வந்து மாட்டு வண்டி எடுத்துட்டு மண்ணில் போங்க, யாராவது தடுத்தாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அந்த அதிகாரி அங்கே இருக்க மாட்டான் அப்படின்னு செந்தில் பாலாஜி பேசினாரா இல்லையா? மணல் கொள்ளையை தடுத்தாரு அப்படின்றதுக்காக, மணல் கொள்ளையர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தாரு அப்படின்றதுக்காக தூத்துக்குடியில ஒரு விஏஓ லூர்து பிரான்ஸ் அப்படின்ற ஒரு அதிகாரி படுகொலை செய்யப்பட்டாரா இல்லையா? அப்போ இங்க சர்வசாதாரணமா மண்ணை வந்து அள்ளிட்டு போய்க்கிருக்கிறாங்க மற்ற மாநிலங்களுக்கு. இங்க மானம் அப்படின்றது ஒண்ணு இருக்கா? இல்லவே இல்லை. மானம்னு ஒன்று இருந்தால் திமுக யாராவது இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின்லாம் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்றதுக்காக இங்க எல்லாம் வந்து இங்க கோஷம் போட்டுக்கு இருக்காங்க, இங்க கொடி பிடிச்சிட்டு இருக்காங்கன்னா அப்ப அந்த இடத்துல எங்க மானம் இருக்கு? சுயமரியாதைக்காக கட்சி தொடங்கின தமிழன் இன்னைக்கு வந்து சுயமரியாதையற்று இன்னைக்கு திமுகவில் இன்னைக்கு பயணிச்சுட்டு இருக்கான். இங்க எங்க மொழி இருக்கு? இன்னைக்கு மொழியும் செத்து போச்சு. இன்னைக்கு வந்து மண் இல்லை, மானம் இல்லை, மொழியும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனாலும் வந்து தமிழ்நாட்டின் மொழி மண் மானம் காக்க இணைவீர் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு கிளம்புவாங்க. அது மட்டும் கிடையாது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கிளம்புனாங்க. என்னன்னா வெல்வோம் 200. நீங்கெல்லாம் திமுகவுடைய மேடைகள் எல்லாம், திமுகவுடைய அந்த பதாகைகள் எல்லாம் பாருங்க, இந்த மாதிரி வசனங்கள்லாம் வரும். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு அப்படின்னு அந்த வாசகங்கள்லாம் வந்து இப்போ சமீப காலமாக வந்து ஒரு 6 மாத காலமாக வந்து திமுக பயன்படுத்திக்கிருக்கு. வெல்வோம் 200, அதாவது 2026 தேர்தலில் வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. திமுக 200 தொகுதியில் வந்து போட்டியிட போகுதாமா, அதனால வந்து வெல்வோம் 200, படைப்போம் புதிய வரலாறு, படைப்போம் வரலாறு அப்படின்னு திமுக. இதை 2016 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாரு, 2016 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய முதல் தேர்தல், அப்போ அதுல வந்து இந்த முழக்கம் முன்வைக்கப்பட்டது, 2016 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு அப்படின்ற இந்த முழக்கம். அதை கூட காப்பி அடிச்சு இன்னைக்கு திமுக வந்து பயன்படுத்திக்கிட்டுனா நினைச்சு பாருங்க. இதுக்கு எதுக்கெல்லாம் நீங்க வெள்ளையும் சொல்லையுமா அலையிறீங்க? இது கம்முன்னு கட்சியை கலைச்சிட்டு நாம் தமிழர் கட்சியில வந்து இணைஞ்சிட வேண்டியதானே அப்படிதான் கேட்க தோணுது. இவங்க மட்டும் கிடையாது. சரி, திமுக எப்படி இருக்கு? இப்போ ஆட்சிக்கு வர துடிக்கக்கூடிய பாஜக இவங்களோட நிலைமை என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? 2 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், தமிழ்நாட்டின் பாஜகவுடைய முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு சில வாக்குறுதிகள் கொடுத்தாரு. என்ன வாக்குறுதினா, மேடையில் பேசினாரு, ரேஷன் கடைகளில் இந்த மாதிரி வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக, இந்த சீனிக்கு பதிலாக வந்து கருப்பட்டி வழங்கணும் அப்படின்னு அவர் கோரிக்கை வச்சார். பாஜக ஆட்சியில் அதை செயல்படுத்துவோம் அப்படின்னா அவர் பேசியிருந்தார். 2016 தேர்தல் வரைவை நீங்கள் எடுத்து பாருங்க, நாம் தமிழர் கட்சியுடைய வரைவை எடுத்து பாருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடைகளில் பேசியிருப்பார். நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சியில் வந்து இந்த வெள்ளை சர்க்கரைக்கு நாங்கள் தடை போடுவோம், மாறாக நான் கருப்பட்டி, அது பனங்கருப்பட்டியை நாங்கள் வந்து ரேஷன் கடையில் கொடுப்போம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருப்பார். அதை வந்து அண்ணாமலை 2 வருஷத்துக்கு முன்னாடி பேசுறாரு. அது மட்டும் கிடையாது, நாம் தமிழர் கட்சியுடைய 2016லயே செயல்பாட்டு வரைவுல சீமான் அவர்கள் கொடுத்திருப்பாரு. என்னன்னா எல்லா மேடைகளையும் பேசியிருப்பார். இப்பெல்லாம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மேடையிலேயே கல் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, அது வேற விஷயம். ஆனால் அதுக்கு முன்னாடி வரையும் வந்து செயல்பாட்டு வரைவில் அவர் வந்து கொடுத்துருக்காரு. என்னன்னா டாஸ்மாக்கு இங்கே நாங்கள் தடை விதிப்போம், அந்நிய மதுபானங்களுக்கு இங்கே நாங்கள் தடை விதிப்போம், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து தேசிய மதுபானமாக, தமிழ் தேசிய மதுபானமாக நாங்கள் கல்லை அறிவிப்போம், இங்கே வந்து கள்ளுக்கடையை நாங்கள் திறப்போம், டாஸ்மாக் கடையை மூடிட்டு கள்ளுக்கடையை திறப்போம்னு அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சிருப்பார். எல்லா மேடைகளையும் பேசியிருப்பார். கல் விடுதலை மாநாடு அப்படின்ற பல கூட்டங்கள்ல அண்ணன் சீமான் அவர்கள் ஏறி பேசியிருப்பார். அண்ணாமலை பேசுறாரு, பாஜகவுடைய ஆட்சியில் டாஸ்மாக மூடிட்டு கள்ளுக்கடையை திறப்போம் அப்படின்னு அவர் பேசுறாரு. அப்போ நினைச்சு பாருங்க, இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள், அவர் கொடுத்த அந்த ஆட்சி செயற்பாட்டு வரவு, இது இல்லாமல் யாரும் அரசியல் செய்ய முடியாது. சரி, தமிழ்நாடு அரசியல் மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் ஆந்திராவை எடுத்துக்கோங்க. ஆந்திராவில் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார்ல, அவர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது ஆந்திராவை வந்து 3 தலைநகரங்களாக நாங்கள் பிரிக்க போகிறோம் அப்படின்னு அறிவிச்சார். 3 தலைநகரங்களாக நாங்கள் ஆந்திராவை பிரிக்க போகிறோம் அப்படின்னு. ஆனால் சீமான் அவர்கள் 2016லயே சொல்லியிருப்பாரு, தமிழ்நாட்டை நாங்கள் 5 தலைநகரமாக நாங்கள் பிரிப்போம், ஒன்று சென்னை, இன்னொன்று கோயம்புத்தூர், இன்னொன்று மதுரை, இன்னொன்று கன்னியாகுமரி, இப்படி திருச்சி ஒன்று, இப்படி 5 தலைநகரங்களாக நாங்கள் பிரிக்க போகிறோம் நிர்வாக வசதிக்காக. ஒரு சென்னை அப்படின்ற அந்த ஒரு இதை மட்டும் தலைநகரமாக வச்சு எல்லாருமே சென்னை நோக்கி போகிறதுக்கு பதிலாக 5 தலைநகரங்களை உருவாக்குனா இங்கே வந்து நிர்வாகம் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சார். எல்லா மேடைகளையும் அவர் பேசிட்டு தான் இருக்கிறாரு. ஜெகன்மோகன் ரெட்டி காப்பி அடிச்சு அவர் பேசுறாரு, ஆந்திராவில் நாங்கள் 3 தலைநகரங்களை உருவாக்க போகிறோம், சீமான் வந்து 5 தலைநகரங்களை உருவாக்க போகிறோம்னு நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் உருவாக்குவோம்னு பேசும்போது சிரிச்சாங்க, கேலி கிண்டல் பண்ணாங்க. ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டி பேசும்போது வாய் மூடிட்டு அமைதியாக இருந்தாங்க. இப்படி நம்ம பல விடயங்களை நம்ம மேற்கோள் காட்டி நம்ம பேசலாம். லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போய்கிட்டே இருக்குது. அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியிலையும் அதே தான். அதனால் பொதுமக்கள் அனைவரும் அண்ணன் சீமான் அவர்களுக்கே வரக்கூடிய தேர்தலில் வாக்கு செலுத்தி அவரை வெற்றியடைய வைத்தால் 2026 தேர்தலுக்கு அப்புறம் தமிழ்நாடு ஒரு சொர்க்க பூமியாக மாறும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த காணொலி இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.